எவ்வளோப்பா அது? மூணு தருவாங்க.
4 பீஸ் 140 ரூபாய்.
4 பீஸ் 140 ரூபா. அப்பாடா.
மறுபடியும் நம்ம இந்த தட்டில் போட்டுக்கலாம்.
லலிதா, இந்தா லாலிபப்பு மா, லாலிபப்பு லாலிபப்பு.
என்னதுப்பா? ஓ, லாலிபப் வாங்கிட்டு வந்துக்கிறீங்களா?
இந்தா நானா, இந்தா நானா, இந்தா புடி புடி புடி, இந்த பாரு, இந்தா இந்தம்மா லாலிபப்பு.
சரிப்பா, வைங்க வைங்க, போட்டுருங்க இதுலயே. ஆ சரிப்பா.
இந்தா
லாலிபப் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அது வந்து 1 கிலோ எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காரு. பாருங்க, ஃபுல்லாகவும் வந்து லாலிபப்பு தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே லாலிபப்பு தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்த Chicken Lollipop வந்து கழுவி வச்சாச்சு. இதில் வந்து நம்ம வந்து மசாலா போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன் நான்.
தேவையான
அப்பா சொல்றாரு உப்பு.
உப்பு, தயிர்.
ஏய் கப்பு நல்லா இருக்கே. ஏய் ஸ்ரீவாணி இதுல அது
நல்லா பார்க்குறாங்க பார்க்குறாங்க. நான் வந்து எடுத்து வச்சிருக்க மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடல மாவு, அரிசி மாவு, இது வந்து வெறும் தூள், இது வந்து மசாலா தூள், இது வந்து மஞ்சள் தூள், எல்லாத்தையுமே வந்து
கழுவி
மிக்ஸ் பண்ணிடணும்.
மிக்ஸ் பண்ணிட்டு அவ்வளோதான்.
ஸ்ரீவாணி பாருங்க வேணுமா? கடையில் 3 எவ்வளோப்பா அது? 3 தருவாங்க.
4 பீஸ் 140 ரூபாய்.
4 பீஸ் 140 ரூபா. அப்பாடா.
பாதி எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம் இதில்.
ஓ அப்பாடா. ஸ்ரீவாணிக்கு வேணுமா லலிதா?
என்ன முட்டை
ஏய் குடு.
ரொம்ப சேட்டை, ரொம்ப சேட்டை.
ஏய் அவளுக்கான் அங்க பாரு, ஸ்ரீவாணிக்கான்.
ஸ்ரீவாணிக்காமா
ஆமா ஸ்ரீவாணி உனக்கா? உனக்கா? சரி ஓகே. அம்மா தரமாட்டேன்தா?
முட்டை.
ஏன்பா ஒரு முட்டை பத்தாதுப்பா 1 கிலோக்கு.
போதும்பா ஒரு முட்டை. நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம், கடைக்கு இல்லை.
ஓகே. ஆ ஓகே. ஆ சரி சரிம்மா சரிம்மா, கோவப்படாதீங்க.
விளையாடுறாங்க அவங்க.
தாத்தாக்கு முத்தா கொடு.
ஆயா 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 ஆயா.
ஆயா எங்க? ஆயா எங்க?
தாத்தா ஆயாவா? ஆயாவா? தாத்தாவா? எங்க அம்மா எங்க? அம்மா எங்க? அப்பா எங்க? அப்பா எங்க?
ஒரு வாட்டி காட்டுறா குழந்தை.
ஆ ஓகே.
தாத்தா எங்க?
ம்.
எத்தனை லாலிபாப் இருக்கு?
என்னலப்பா.
என்ன இல்லையா?
எண்ணெயில்.
ஓகே.
ஒரு 15 பீஸ் இருக்கும்.
எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இங்க பாருங்க, மசாலா போட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம வந்து காஞ்ச எண்ணெயில மசாலா போட்டு வச்சிருக்க லாலிபப்பை எண்ணெயில முக்கி எடுக்கிறோம், ஒரு புடி பிடிக்கிறோம். செம்மையா நின்னுக்குது பாருங்க.
ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செய்றியா லலிதா? ஆ.
எங்க வீட்டுக்காருக்கு எப்பயுமே என்னை புகழ்ந்து பேசணும்னு ஆசை.
ஏய் இல்லப்பா, நீ செய்யறதெல்லாம் அப்படிதானே இருக்கு. அதுவும் வந்து இந்த வெளியே வந்து ஃபுல்லா என்ன ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா, இல்லப்பா, ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது இது செம்ம டேஸ்ட்டு.
நைட்டு ஆயிடுச்சுப்பா. ஆமா.
அதுவும் வெளியே சாப்பிட்றத விட இங்க சாப்பிட்றது அது செம்மையா இருக்கும்.
ஆமா, போட்டாச்சு, எடுத்துட்டு வரட்டாப்பா?
இல்ல இல்ல, இன்னும் வேகட்டம்பா, வேகவே இல்லை போலுக்குது.
நான் வேகாத கொடுத்தா கூட வெந்துக்குதுன்னு சொல்லி சாப்பிடணும்.
பாரேன். அது எப்படிப்பா நீயே எப்படி வேகாது எனக்கு கொடுப்பியா?
அப்பதான் நீங்க என்ன எவ்வளவு லவ் பண்றீங்கன்னு தெரியும்.
எப்படி லவ் பண்றேன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த இதுதான் சாப்பிட்டு தான் தெரியணும்னு அவசியம் இல்லை.
ஓ அப்படியா, சரி. இதுங்க நல்லா செம்மையா வெந்துட்டு இருக்கு, சூப்பரா இருக்கு. அதோட ஃப்ளவரே எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுல 1 கிலோ லாலிபப் வாங்கி செய்யறது. பாருங்க, நல்லா வெந்துருச்சு ஃபுல்லா. எடுத்ததுக்கு அப்புறம் கூட பட்ட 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 பட்டன்னு வச்சுட்டு இருந்தா எப்படிதான், ஒரு பொறுமை இல்லாத. மறுபடியும் நம்ம இந்த தட்டில் போட்டுக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், 1 கிலோ சிக்கனு லாலிபப்பு போட்டாச்சு. நல்லா வெந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இதுவும் வந்து நம்ம போட்டுட்டோம். ஹலோ ஹாய், நம்ம வந்து 1 கிலோ சிக்கன் வாங்கி லாலிபப் செஞ்சுருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி வந்து செம்மையாக ஒரு சேலஞ்ச் வீடியோ வைக்கலான்னு இருக்கோம். சேலஞ்ச் வீடியோனா என்னென்னா வந்து லாலிபப் யார் எத்தனை எத்தனை சாப்பிட்றாங்கன்ட்டு டைமிங்கும் இங்கே செட் பண்ணியாச்சு. லாலிபப்புக்கு சைடிஷு வெங்காயம் நான் எடுத்து வச்சுக்குமா. வெங்காயம்
எது சின்னதாக இருக்கோ அதை எடுத்து வச்சுக்கோ. ஏய், சூப்பராக இருக்கே டிசைனு. 5 நிமிஷத்தில் யார் முடிக்கிறீங்களோ? ஆ, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அம்மா சாப்பிடுமா, சாப்பிடுமா, சாப்பிடுமா. அவளை ஜெயிக்க விடாதம்மா நீ. ரெண்டு ரெண்டா எடுத்து வாயில போடுமா. அம்மா சாப்பிடுமா, டைமிங் வேற போயிட்டுருக்கு, சீக்கிரம் சாப்பிடுமா. ரெண்டு கையில் எடுத்து சாப்பிடுமா, ரெண்டு கையில் எடுத்து சாப்பிடுமா, விடாதம்மா நீ அவளை. அம்மா ஒன்று சாப்பிட்டாமா, நீ ஒன்று தாம்மா இருக்கு. அம்மா அவ ரெண்டு முடிக்க போறாம்மா, சீக்கிரமா சாப்பிடுமா, சாப்பிடுமா. அம்மா அவ ரெண்டு ரெண்டா எடுக்கிறாம்மா, நீ ரெண்டு ரெண்டா எடுத்து சாப்பிடுமா. 1 நிமிஷம் 10 செகண்ட் ஆயிடுச்சு. ஐயோ, சீக்கிரம் சாப்பிடுமா, சீக்கிரம் சாப்பிடுமா. 2 நிமிஷம் வரப்போகுது. மோ மோ, கரெக்டாக தாம்மா சாப்பிட்ற, சாப்பிடுமா, இடுமா, டைமிங் வேஸ்ட் பண்ணாத. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. வாயில போடுமா, வாயில போடுமா. அம்மா விட்றாதம்மா அவளை. அம்மா அம்மா ஒன்றும் அதோ 1 நிமிஷம் தாம்மா இருக்கு, சீக்கிரமா. அவ சாப்பிட்டுறாமா, நீ சாப்பிடுமா, கடிமா அத. மோ என்னம்மா, கடிமா கடிமா கடிமா, அப்படிதான் கடிமா. அம்மா இன்னும் ஒண்ணுதாம்மா இருக்கு, அவ சாப்பிட்ருவா போல இருக்குமா. லலிதா. ஆமா, இது 3 நிமிஷம் முடிஞ்சிச்சு. ஓ மோ பரவாயில்லம்மா, விடுமா, ஒன்றும் பாதிமா, கச்சி போடுமா, கச்சி போடுமா, அது ஒன்று இருக்குதுமா.
போங்க இதெல்லாம்.
அம்மா போடுமா, சாப்பிடுமா சாப்பிடுமா, இரு இரு, சாப்பிடுமா, நீ சாப்பிட்ருமா, நீ சாப்பிட்ருமா, நீ சாப்பிட்ருமா, நீ சாப்பிட்ருமா, சாப்பிட்ருமா. ஓ, சாப்பிட விடாதம்மா.
என்ன போங்க.
சாப்பிடுவோம்.
Lalitha is winner. சரி ஓகே, இந்த வீடியோ கொஞ்சம் ஃபன்னாக ஜாலியாக போச்சு. Winner chicken dinner முடிஞ்சிச்சு. டைம் வந்து கரெக்டாக 4 நிமிஷம் 25 செகண்டில் முடிச்சுட்டா. அம்மா 4 சாப்பிட்டதே பெரிய விஷயம். சூப்பர். சொல்லப்போனால் அம்மா தான் லலிதா வின்னர். அதில் அம்மா இது வரைக்கும் 4 லாலிபாப் சாப்பிட்டதே இல்லை.
அம்மா தான் ஜெயிச்சாங்க.
சூப்பர்.
நானும் சாப்பிட்டேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த வீடியோ. அம்மாவும் லலிதாவும் வந்து போட்டி போட்டாங்க. இதில் 2 பேரில் யார் வின்னர்ன்ட்டு உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் வந்து இந்த வீடியோவில் வந்து அம்மா தான் வின்னர். ஏன்னா வந்து இது வரைக்கும் லாலிபாப் வந்து அம்மா 4 சாப்பிட்டதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் 4 சாப்பிட்டதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் அம்மா சாப்பிட்டதே எனக்கு சந்தோஷம்தான். நல்லா லலிதா?
ஓகேப்பா.
நான் சாப்பிட்டதே இல்லை இது வரலும், இவ்வளோ வயசாகி.
ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, பாய்.